அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணிவிட்டு நான் டிலீட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து பெரிய அமௌண்ட்டாக நாங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து நீங்கள் வீட்டிலிருந்தே பெண்கள் வந்து டெய்லியும் வந்து ஒரு இரநூறு, முந்நூறு, நானூறு இந்த மாதிரி தான் சொல்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பெரிய அமௌண்ட்டாக சம்பாதிக்கிற மாதிரி எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து என்னுடைய டைலருங்களையோ இல்லை சத்து மாவு ரெசிபி பண்ணுறேன் அதுலேயோ வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் வரும். அதை வச்சு தான் நான் குடும்பத்தை வந்து நான் ரன் பண்ணுறேன். அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாருன்னா குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது அந்த மாதிரி சம்பாதிப்பாங்க. இது நான் அதை மட்டும் தான் தெரியும். அதனால் அந்த வீடியோ டெலீட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, நிறைய பேர் வந்து ஆனால் நீங்கள் எனக்கு போடுங்க, அதை டிலீட் பண்ணாதீங்க, திரும்ப எங்களுக்கு போடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காக இன்றைக்கி போடுறேன். பெண்கள் வந்து சாதனையாளர்களாக மாற அப்புறம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா அந்த வறுமையை வெல்லணும் அப்படின்னா மன உறுதியால் வந்து வறுமையை வெல்லலாம். இப்போ வந்து சாதனை பெண்கள் வந்து எல்லாரும் சொல்கிறோம் அப்படின்னா நான் வந்து மெடல் வாங்கணும், நான் வந்து ஒரு அவார்டு வாங்கணும், அவங்க தான் வந்து சாதனை பெண் அப்படின்னு இல்லை. ஒரு குடும்பத்தை ஒரு ரன் பண்ண முடியாமல் ஏழ்மையில் இருக்கிற குடும்பத்தை நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம எடுத்துன்னு போகிறோம், நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்கிறோம், ஒரு அதுன்றதெல்லாம் வந்து சாதனை தான். இப்போ வந்து வாழ்வில் வந்து உயர்ந்ததற்கு காரணமான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்க. நிறைய பேரை கேட்டிங்க அப்படின்னா வறுமையில் இருந்து நான் படிப்படியாக உயர்ந்தவர்களின் வாழ்க்கையை பற்றி படிப்பதும் கேட்பதும் முக்கியமானது. நீங்கள் நிறைய பேர் இது படிச்சிங்க அப்படின்னா அவங்க வறுமையிலிருந்து ஒரு பெரிய லெவலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் கிடைக்கல, அதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய வந்து புக்ஸு படிங்க, ஏதாச்சும் வந்து பெரிய இதுங்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் படிங்க. பணம் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்றதோ நம்ம மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வந்து நம்ம நம்மளை நம்ம ஊக்குவிக்கணும், அதுதான் மெயின். இரண்டாவது வந்து வெற்றிக்கான கோல், அந்த இலக்கு அடையணும் அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் அது வந்து அந்த கவனம் தேவை. அந்த கோல் அடைவதற்கு ஒரு ஒரு கவனமாக இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு சிலர் நம்பிக்கையற்ற வார்த்தைகள், நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருப்போம். ஆனால் ஒரு சில வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா, பணம் என்பது வாழ்க்கைக்கு முக்கியமல்ல, உரம் வந்து பணம் வந்து எல்லா சதத்தையும் தராது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பலரின் வார்த்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெற்றி நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களால் வந்து பிடித்த பொருளை வாங்க முடியாமல் இருப்பது, எப்பொழுதும் வந்து நான் விலை குறைஞ்ச பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன், ஏன்னா வந்து ரொம்ப பண கஷ்டம், இந்த அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையாமல் இருப்பதும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடிப்படை தேவைகள்லாம் நம்ம உணவு, உடை, நம்ம இருப்பிடம் சொல்லுவோம். இதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்ற டைமில் பணன்றது வாழ்க்கைக்கு முக்கியமல்ல சொன்னால் நம்மளுக்கு அது சரி வருங்களா? பணம் வந்து எல்லா சந்தோஷத்தையும் தராது அப்படின்றது நம்ம அந்த டைமில் சொல்ல முடியாது, எதுவுமே இல்லைன்ற டைமில் சொல்ல முடியாது.
ஃபஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்கள் பலவீனமானவர்கள் என்ற தவறான கருத்தை வந்து நம்ம உடைக்கணும். அதை உடைச்சிட்டு நம்ம கஷ்டப்பட உழைக்க ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நம்மாலும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் டிப்ஸ் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்ன பண்ணணும், நான் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்ன பண்ணணும், அதை தான் வந்து நான் உங்களுக்கும் சொல்லின்னு இருக்கேன். இப்போ ஒவ்வொரு பெண்களும் வந்து அதை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஏதாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னா குடும்பத்தாரின் அனைவரின் ஆலோசனையும் கேட்டு தொழில் தொடங்கலாம். இப்போ நான் தான் முடிவு பண்ணியிருக்கேன், நான் மட்டும்தான் செய்கிறேன்னு செய்யக்கூடாது. உங்கள் கணவர், குழந்தைங்க எல்லாரையும் நம்ம இதை செய்யலாமா, இதெல்லாம் நம்ம பண்ணலாமா, அதுக்கு நீங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து இருபது தொழில்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு அது வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இதற்கான அடுத்த கட்டத்தை நோக்கி மனதை செலுத்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்றது. படிச்சிங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு அஞ்சாறு சொல்கிறேன் நான். படித்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா டியூஷன் எடுக்கலாம், பியூட்டி பார்லர் பண்ணலாம், அரிசி மாவு அரைக்கும் மிஷின். உங்கள் வீட்டுக்கிட்ட அரிசி மாவு அரைக்கிறதுக்கு நிறைய பேர் தூரமாக போகிறீங்க அப்படின்னா ஏதாவது மிஷின் வாங்கி போட்டுக்கலாம். டைலரிங்கில் நிறைய விஷயம் இருக்குது. ஆரி ஒர்க் இருக்குது, நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, ட்ரெஸ் தைக்கிறீங்க, இப்போ நிறைய வந்து வேலைங்க அதில் இருக்குது. புடவை வந்து மடிப்பு, புடவை மடிப்பு வந்து புதுசாக இப்போ எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போனோன்னா அவங்க பிளிட்டெல்லாம் வச்சு மடித்து அவங்க கொடுத்துட்றாங்க. நம்ம டக்குன்னு எடுத்து கட்டின்னு போகலாம். ஒரு புடவைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நானே அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், அவங்கக்கிட்ட பண்ணி வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போகிறது. அந்த மாதிரி இருந்தால் சொல்லி வைக்கலாம், இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன். ஒரு முறை ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கும். கட்டின பிறகு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அது நல்லா உடம்புல நல்லா தெரியும், ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த புடவை. அவங்க ஐரன் பண்ணி க்ளீனாக மடித்து கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்மளே திரும்பவும் போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வருவோம். அந்த மாதிரி கற்றுட்டு செய்யுங்க. எந்த ஒரு வேலையும் வந்து எனக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கற்றுட்டு செய்யுங்க. புதுசாக கற்றுருங்கன்றவங்க நல்ல இன்ட்ரெஸ்ட்டோடு போய் கற்றுக்கோங்க. சாரீ பிஸ்னஸ் கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன அமௌண்ட் போட்டு ஒரு கொஞ்சம் புடவை வாங்கி அதை விற்கலாம். சாப்பாடு தயாரித்து கொடுக்குறது அப்படின்றது ஒரு நாலஞ்சு பேராக ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சது இதுதான் வந்து நான் ஒரு சில டைமில் பண்ணியிருக்கேன், இதுதான் பண்ணினும் இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.